ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு வருடம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு கோடி நன்மை தேடி வருவது உறுதி. பொதுவாகவே அடுத்து ஒரு வருட காலகட்டம் இந்த ராசிக்காரர்களுக்கு உபரீத ராஜயோகம் முழுமையாக பெறக்கூடும். அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வியலின் வளர்ச்சி மிக உயர்ந்திருக்கும். அதாவது அடிமட்டத்தில் இருப்பவர்கள் கூட அதிர்ஷ்டத்தின் வசப்படி அவர்களுடைய வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலை, நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கிறது, நல்ல தொழில், தொழிலில் முன்னேற்றம், வியாபாரம் அமைவது, நல்ல விருத்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு வாசல், வண்டி வாகனம், சொத்து சுகம், ஆடை ஆபரணம், பொருளாதார மாற்றம், பேர் புகழ், கௌரவம், கௌரவ பதவி என மிக உயர்ந்திருப்பது, புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம் அமைவது, திருமண வாழ்க்கை அமைவது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், காதலில் வெற்றி பெறுவது, குடும்பம் ஒற்றுமை மேலோங்கியிருக்கும், குடும்பம் அமைவது, குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவது, நீண்ட நாள் தடை தாமதங்கள் நீங்குவது, இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற நன்மைகள், ஏராளமான யோகங்கள், கலைத்துறையில் நல்ல சாதனையாளர்களாக மாறுவது, வெளிநாடு தொடர்புகளில் வெற்றி பெறுவது, வண்டி வாகனங்கள் அமைவது, வண்டி வாகனங்கள் மாற்றி அமைப்பது, புதிதான முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட், பொருளாதார மாற்றம் என பல நிலைகளிலும் அடுத்து ஒரு வருட காலகட்டங்கள் பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான முதல் தர யோகத்தை அடையக்கூடிய இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இப்போ நடக்க போகிற குரு பயிற்சியே முழு முதல் காரணம். ஏன்னா அந்த குரு தொடர்பு மிக சிறந்த யோகத்தை கொடுக்குது. 5ஆம் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அப்போ இந்த குரு பகவான் நகரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு மேஷத்திலிருந்து ரிஷபம் சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி 2ஆம் இடம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் அது ரிஷபம்ன்றது. அப்போ அந்த இடத்துக்கு குரு நகர்றதுனால தனம் சார்ந்த விஷயங்களும் குடும்ப தேவைகளும் குடும்ப ஒற்றுமைகளும் மகிழ்ச்சியும் பொருளாதாரமும் பேச்சு சாதுரியம் இருக்கும், முகப்பொலிவு இருக்கும், நல்ல திறன்பட செயல்படுவாங்க, சிறப்பான அமைப்பு. அப்போ இது யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்து ஒரு வருடம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு. ஓகேங்களா? அப்போ அவர்களுக்கு பொருளாதார மாற்றம் நிச்சயமாக உண்டு. கடன் சுமையில் இருப்பவர்கள் மீண்டு வருவார்கள். தேவைகள், நீண்ட நாள் கனவு, ஒரு வீடு கட்டணும் அல்லது வீடு மாறணும், நல்ல வாகனம் வாங்கணும், நல்லா படிக்கணும் பசங்க, அதுவும் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் நல்லபடியாக இருக்கணும், வியாபாரம், இந்த மாதிரி உங்களுடைய எண்ணற்ற கனவுகளும் ஈடேறும் காலம் இது. குரு பகவானை பொறுத்த அளவுக்கு நன்மைகளை முழுமையாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு வருட காலகட்டம் முடிவதற்குள் மாற்றங்களை வாழ்வியலில் நிச்சயமாக தருவார். அது பொருளாதார நிலையில் நல்ல உயர்வில் இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு முற்பகுதியிலே அது கிடைக்கும், சில ராசிக்காரர்களுக்கு மையப்பகுதியில் கிடைக்கும், சில ராசிக்கு அது இறுதி கட்டத்தில் கொடுக்கக்கூடும்.
அடுத்து ஒரு வருட காலகட்டமும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் நல்ல தரமான சரியான யோகம் காத்துட்ருக்கு. கவலை வேண்டாம், உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்வுக்கு வரும். என்னென்ன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இந்த யோகம் வேலை செய்யும். அவர்களுக்கு அந்த யோகத்தின் பலனை முழுமையாக உணருவாங்க. மகர ராசி வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசி சிறப்பான வளர்ச்சிகள், தேவைகள் பூர்த்தியாகுவது, நீண்ட நாள் கனவு லட்சியத்தை அடையிறதுன்னு ரொம்ப சிறப்பு. மேஷம் மிக சிறப்பான யோகத்தை அடைவார்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றம், வாக்கு சாதுரியம், வருமானம், குடும்பம் அமைவது என நல்ல உயர்ந்த நிலைகளில் பலவிதமான யோகங்களையும் அமைய பெறும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆபத்து இருந்தது நீங்கி நிவர்த்தி, நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, பொருளாதார மாற்றத்தை இவர்களும் சந்திப்பார்கள். கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்து ஒரு வருட காலகட்டம் ராஜ வாழ்க்கை உறுதி, யோககரமாக இருக்கும். முற்பகுதி அல்லது நடுமையம் அல்லது கடைசி பகுதியிலாவது இவர்களுக்கான பலனை முழுமையாக அனுபவிப்பார்கள். அதை ருசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் உண்டு. அதனால் இவங்க எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அடுத்து ஒரு வருட காலகட்டம் இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. அதை சரிவர பயன்படுத்தி அதன் மூலம் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ நல்ல வளர்ச்சி, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.